சிந்து சமவெளி படத்தின் மூலமா தமிழ் சினிமாவில் ஹீரோயினா அறிமுகமானவங்க தான் நடிகை அமலாபால். இந்த படத்துக்கு அப்புறம் இவங்க நடிச்ச மைனா படம் பயங்கர ஹிட் ஆகுச்சு. இந்த படத்தோட வெற்றிக்கு அப்புறமும் தொடர்ந்து படங்கள்ல நடிச்ச அமலாபால் கடந்த ஆண்டு ஜெகத் தேசாய் என்பவரை காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. திருமணத்துக்கு அப்புறம் தான் கர்ப்பமாக இருப்பதையும் இன்ஸ்டாகிராம்ல அறிவிச்சிருந்தாங்க. இதை கேள்விப்பட்ட ரசிகர்கள் அமலாபாலுக்கு தங்களோட வாழ்த்துக்களையும் தெரிவிச்சிருந்தாங்க. சில சமயம் தன்னோட கணவர் கூட இருக்கக்கூடிய போட்டோவையும் இணையத்துல வெளியிடுவாங்க. இப்போ நிறை மாத கர்ப்பிணியா இருக்கும் அமலாபாலுக்கு இன்னும் ஒரு சில நாட்கள்ல குழந்தை பிறக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. இதற்கிடையில இப்போ தன்னோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துல வீடியோ ஒன்று வெளியிட்டிருக்காங்க நடிகை அமலாபால். அதுல சீரியஸா பேசிக்கிட்டு அமலாபால் பக்கத்துல உட்கார்ந்திருக்கக்கூடிய கணவர் அவரோட காதோரமா இருக்கக்கூடிய முடியை ஊதி விடுறாரு. அந்த முடி அழகா அமலாபாலோட முகத்துல வந்து விழ இதை மறுபடி மறுபடி சேராரு கணவர் ஜெகத் தேசாய். கணவரோட இந்த செயலால ஒரு சில டைம் பொறுமையா இருந்த அமலா ஒரு கட்டத்துல கடுப்பாகி செல்லமா தன்னோட கணவர் கணத்துல அடிக்கிறாங்க. இந்த அழகான வீடியோவுக்கு ஆயிரக்கணக்கானோர் லைக்ஸுகளையும் கமெண்ட்டுகளையும் போட்டு வராங்க. இது மாதிரியான சினிமா நியூஸ் பத்தின அப்டேட்டுகளை நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சினி மாடல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.